என்னோடய ஒய்ஃப் Gloria. 5th time இங்கே வந்து வாங்குகிறேன். அந்த சைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அந்த டியூமர் சைஸு. இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்காங்க, சாப்பிட்றாங்க. என் பேர் இருதயராஜ், பெரம்பூர்லேருந்து வரேன். என்னோடய wife Gloria. Punarjan tablet 5th time இங்கே வந்து வாங்குகிறேன். இப்போ நல்லா இருக்காங்க. அந்த பெயின் கூட அந்த சைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அந்த டியூமர் சைஸு. இந்த டேப்லெட் வர மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்ஸு. அது இப்போது வாங்கியிருக்கோம். வாங்கி டேப்லெட் எடுக்கணும். இந்த 5th time எடுக்கணும். இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்காங்க, சாப்பிட்றாங்க. வெளில போகிறோம் வரோம். கொஞ்சம் பாடி பெயின் இருக்க தான் செய்யும். நடக்கிறது 6 மாதமாக உடம்புக்கு ஆக்டிவிட்டீஸ் இல்லாமல் தானே இருந்தாங்க. இப்போ வந்து வெளில போகிறது வர்றதுல கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, கொஞ்சம் பாடி பெயின் இருக்குது. இந்த டேப்லெட்டை ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்காங்க, நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா இருக்காங்க. இந்த புனர்ஜன் இந்த டேப்லெட் எடுத்ததுலேருந்து அவங்களுக்கு நல்லா பெட்டராக ஃபீல் பண்ணுறேன் நான். டயட் வந்து டயட் சார்ட் கொடுத்துருக்காங்க. அந்த டயட் சார்ட்டில் என்னென்ன சாப்பிட்ணுன்னு கொடுத்துருக்காங்க. ஃபிஷ் வந்து ஃப்ரைடு கிடையாது, ஃப்ரைடு ஃபிஷ் இல்லாமல் குழம்புல வச்சது சாப்பிட்றாங்க. வாரத்தில் 1 டைமோ 2 டைம்ஸ் சாப்பிட்றாங்க. டெய்லி காலையில் ஒரு முட்டை, நைட் மதியம் ஒரு முட்டை, வெள்ளைக்கரு பாயில் பண்ணது அது சாப்பிட்றாங்க. ப்ளஸ் நட்ஸ் ஐட்டம், பாதாம், பிஸ்தா, இந்த மாதிரி ஐட்டம்ஸு, வால்நட், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறாங்க, சூப் எடுத்துக்கிறாங்க. ஈவினிங் டைமில் சூப்பு, இந்த மாதிரி ஐட்டம்ஸு எடுத்துக்கிறாங்க. வெள்ளை பூசணி, ப்ளூபெர்ரி பழம், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஒரு பொருள் இதெல்லாம் சாப்பிட்றாங்க, பசிக்குது நல்லா சாப்பிட்றாங்க, கொஞ்சம் ஆக்டிவாக இருக்காங்க. இப்போ டேப்லெட்டில் சேஞ்சஸ் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. அதை எடுத்துகிட்டு ஒரு 15 டேஸ் கழித்து எனக்கு கால் பண்ண சொல்லியிருக்காங்க, டாக்டருக்கு கால் பண்ண சொல்லியிருக்காங்க. 15 டேஸ் கழித்து டாக்டருக்கு கால் பண்ணணும்.